கலைஞர்களுக்கு மரியாதை கொடுக்கிற கிராமம், நாடகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கிராமம்.
ஆ ஆ ஏய் ஏய்
ஏன்னா சில ஊர்ல ஃபுல்லா கொச்சக்கயிறு கொச்சக்கயிறு கட்டியிருப்பாங்க. இங்கிட்டு ஃபுல்லா ஆண்கள், அங்கிட்டு ஃபுல்லா பொங்கல்.
ஆமா, வடை, கேசரி, இட்லி.
ஏய், நான் பார்த்திபனூர்ல ஹோட்டலை வச்சு நடத்துறேன்.
டேய், அப்ப நீ தானே சொல்ற?
ஆண்கள் பெண்கள் தனித்தனியா உட்கார வச்சிருப்பாங்க.
ஆ என்ன?
நம்ம ஊர் ஒரு கட்டுப்பாடான ஊரு, குடும்ப கட்டுப்பாடு, மன கட்டுப்பாடு.
டேய், ஆமா.
அதனாலதான் ஆண்கள் பெண்கள் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணுமா உட்கார வச்சிருக்காங்க.
ஆ ஆ
எதனால? உங்க மேல நம்பிக்கைனால. இதுக்காண்டி பபுன்காரன் சொல்லிட்டாரு, நம்பி ஒரு மணிக்கு மேல கையை ஐட்டத்துல வச்சிடக்கூடாது.
எந்த ஐட்டத்துல?
கொமட்டிக்காரத வச்சுக்கிற மம்புல மாட்டி விட்டுறக்கூடாது. ஏன்னா உழைக்கிறப்பல நாங்க, காசு கொடுத்த மகாராஷ்டிரா நீங்க. அப்போ உங்களோட மரியாதை சொல்லணும்.
ஆ
ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல பெண்களும், பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல ஆண்களும், என்ன பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல ஆண்களும், ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல பெண்களும், ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல அவங்க எப்படி உட்காந்து போறாங்க?
மாப்பிள்ள பப்புன்னு பார்த்து சொல்லுப்பா, எப்படி உட்காந்து? ஐயா சின்ன ராசா எப்படி உட்காந்துருக்கான்னு பார்த்து சொல்லுப்பா.
உனக்கு தேவையா? அவங்க ஒருத்தாச்சு உட்காராங்க, ஓரமா உட்காராங்க, நிமிந்து உட்காராங்க, குப்புற உட்காராங்க, இல்லாட்டி பப்பரப்பான்னு கூட உட்காராங்க.
ஆ
ஆமா.
நம்மளுக்கு நாடகம் அப்படி மணிக்கு அமைதியா இருக்கணும். எந்த சண்டை சச்சரவு கூடாது. முன்னாடி உட்காந்துக்கிட்டு சத்தம் போடக்கூடாது. சத்தம் போட்ட மைக்கு வெளியே எடுக்கும், நாங்க பேசுற பேச்சுல கெடுக்கும்.
ஆ
அப்புறம் காலையில வந்துக்கிட்டு பப்பு நல்லாவே பாடல, டான்ஸ்காரப்புல நல்லா ஆட்டல, நம்ம மாவா ஆட்டல, கைய கால ஆட்டல கூட சொன்னாங்க.
ஆ எதை
நீங்க சிரிச்ச முகத்தோட நாடகம் பார்த்தா நாடகம் இருக்கா? சிரிக்காத பயலுக பயப்படுறாங்க. இதை விட்டுட்டு சில ஊர்ல பார்த்தா சண்டைக்காரனை பார்த்த மாதிரி முன்னாடி உட்காந்துக்கிட்டு தான்
எப்படி? ஆஹா, பயங்கரமா முறைக்கிறீங்களே.
அந்த கதை மாதிரி இருக்கக்கூடாதுனால.
ஆ
ஏன்னா வந்திருக்க நடிகர்கள் இன்னைக்கு சரியான நடிகர்கள், சாதாரண நடிகர்கள் கிடையாது. மதுரை, புதுக்கோட்டை, காரைக்குடி, அய்யலூர், மணப்பாறை, கரூர் எல்லாம் பொறுக்கி பெருக்கி நாடக அமைப்பாளருமாகிய இந்த மண்ணி நாயன்மாகிய நாடகலை சிறுசு நம்ம பாலசங்கரன் அவர்களுக்கு ஜோரா ஒரு கை தட்டு தட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பொறுக்கியா?
அவர் ஒரு அருமையான ஒரு நாடக அமைப்பாளர். ஆமா, வந்திருக்க நடிகர் அப்படிதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா கிராமத்திலையும் நாடக நடிகர்களுக்கு அன்பளிப்பு கொடுப்பாங்க. இந்த ஊர்லயும் கொடுப்பீங்க நான் நினைக்கிறேன். கொடுங்க. நல்லா ஆடுனாலோ நல்லா பாடுனாலோ நல்ல புராணங்கள் பேசினா அன்பளிப்பு கொடுங்க. ஆனா நாடகத்துக்கு நாங்க கிளம்பும் போது எங்க சங்கத்துல ஒரு சட்டம் ஆறு மணிக்கு போட்டிருக்கோம்.
என்ன சட்டம்?
என்னன்னா இந்த ஊருக்குள்ள வந்து நூறு ரூபா இருநூறு ரூபா அன்பளிப்பு கொடுத்தா நாங்க வாங்க மாட்டோம், எங்களுக்கு பிடிக்காது. அப்படி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அன்பளிப்பு கொடுங்க.
ஏன் அந்த ரோஸ் கலர் தலை தாளு?
அந்த தாள் எல்லாம் வேணாம். அப்படியே உங்களுக்கு கையில காசு இல்லாட்டி என் ஜிபே நம்பர் தரேன், அந்த நம்பர்ல நம்ம பணத்தை போட்டு விட்டுருங்க. ஆ பேசுங்க.
இப்பொழுது பூஜை ஆரம்பிக்க இருப்பதால் முதல் மரியாதையாளர்கள்.
இந்த கொரோனா வந்ததுல தமிழ்நாட்டுல என்ன மிச்சம்? என்ன ஸ்கூலு லீவு வேற, உயிர் நிறைய போயிருச்சு வேற, ஆனா வேற. ஆனா ஒன்னே ஒண்ணு நான் சொன்னா நீங்களாம் கை தட்டணும் சரியா? கொரோனா வந்ததுல தமிழ்நாட்டுல என்ன மிச்சம் தெரியுமா? வீட்டுல இருந்த பொம்பளை இப்ப மாசமானதான் மிச்சம். அதான்டா உண்மை. ஆமா, என்ன வேலை? வீட்டுக்கு கை தட்டுற கொடுமையை பாரு, பெண்கள் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு என்ன வேலை? வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, சாப்பிட தூங்க சாப்பிட தூங்க இதே வேலையா பார்த்து பிள்ளைய பிதுக்கி வெளியே எடுத்துட்டாங்க. அது மாதிரி இல்லாம அமைதி காத்து இந்த நாடகத்தை நீங்க எப்படி பார்க்கணும்னா, மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு வட்டம் பிடாரிச்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள மற்றும் கண்ண கண்ணப்பர் குல முத்தரையர் சமுதாய பங்காளிகளுக்கு பாதிக்கப்பட்ட அருள்மிகு பெத்தனாச்சி அம்மன், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் மற்றும் ஸ்ரீ ஐயனார் ஆலய அருள்மிகு இருபத்தி ஒரு பரிவார தெய்வங்களின் பெரிய கலை உற்சவ விழாவை முன்னிட்டு.
ஹலோ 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 இருந்தாலும் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணே ஜெயராமசனே, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்கீங்களா?
ஆ,
இன்னைக்கோட எல்லாருக்கும் போயிடும். நல்லா இருக்கீங்கல்ல? நன்றி. உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
உடம்பு நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்கல்ல? அப்போ வணக்கம்.
சாப்பிட்டாச்சு.
எப்படி இருக்கீங்க? அப்ப கொண்டாட்ட போறதே இல்லை, எல்லாம் போயிடும். அப்போ வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கீங்கல்ல? நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். பெரியோர்களுக்கு வணக்கம், தாய்மார்களுக்கு வணக்கம். இவ்வளவு கூட்டமும் நாடகம் பக்கம் தான் உட்காந்துருக்கீங்களா?
அப்புறம் நான் ஆடல் பாடலாம் பார்க்க வந்திருக்காங்க.
ஆடல் பாடலுக்கு தானே இப்படி கூடுவோம், அதான் பாக்குறேன் என்ன நானு.
நம்ம இங்க ஆ, இங்க இருக்கிற நாடக ரசிகர்கள்.
இருக்கட்டும், ஆமா இருக்கட்டும்.
ம்.
இருந்தாலும் எல்லாருக்கும் வணக்கம். பெரியோர்கள்.